வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி எஸ்டேட்டில் என்ன வேலை நடக்குதுன்னு போய் பார்க்கலாம்.
நம்ம தோட்டத்தில் குத்து பசலியும் பசலி அந்த பெரிய இலையும் இருக்குது. சாக்கிக்கு வந்து மஞ்சள் பூசணிக்காவும் சாக்கிக்கும் சிப்பிக்கும் மஞ்சள் பூசணிக்காவும் அந்த பசலியும் டாக்டர் போட சொல்லி சொன்னாங்க அன்னைக்கு. அப்போ தான் அதுங்களுக்கு வந்து நல்லா அந்த அயன் அந்த எல்லாமே க்ரோத்தெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு கொஞ்சம் கீரை எடுத்து கொடுத்துட்றேன், அவங்க சமைக்க போகிறாங்க. இதில் இந்த கொடி சுற்றி இருக்குது பாருங்களேன்,
சோயா கொடி.
சோயா கொடி உடைக்கிறேன். அதில் போய் மிக்ஸ் பண்ணியிருக்கிறார் இவரு.
அது தூக்கி மேலே விட்டுருங்க அதை.
போப்பா அந்த பக்கம். இது போதும், ஒரு கொத்து தான், அதிகமாக போட்டாலும் அதுங்க விரும்பாது. சரி, இதை வச்சு தேவிகா மாதிரி வெட்டி போட்டுருங்க. அம்பர்ல எங்க ஒன்று பழுத்து இருக்குது, தட்டுறேன் குச்சி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா இருக்கும். இங்க பாருங்க, அப்படிதான் தட்ட போறேன். ஆ டக்குன்னு எடுத்துட்டேன் கீழே விழுந்த உடனே. மஞ்சள் கலர்ல இருக்குது பாருங்க, சாப்பிடுவாங்க. தோல் புளிப்பா இருக்குது. ம் இங்க பாருங்க, நல்லா புளிப்பு லைட்டா தான் நிக்குது. புளினா ரொம்ப புளி. ஒரு ரம்புட்டான் எடுத்து பார்ப்போம். காலையில நாங்க பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு அணில் வந்து அப்படி கடிச்சு சாப்பிடுது. இப்போ இதுல இருந்து எடுப்போம்.
இங்கே ஒரு கொத்து இருக்கு பாரு.
இதோ இருக்குது,
ம், அப்படியே அதை உடச்சிடு.
இங்க பாருங்க. இதை வந்து அது சா கிளையவா கிளையவா அதை இப்படி உடச்சி தான் கடையில விற்பாங்க.
அது இதோட ஃபுல்லாக உடச்சிடு. அதை கிளைய அப்படியே உடச்சிடு.
அந்த குச்சியெல்லாம் இங்க பாருங்க, சாப்பிட்டுட்டு போயிருக்குங்க. சாப்பிட்டு பார்ப்போம். உரிச்சாச்சு. ம், நல்லா இருக்கு.
மற்றெல்லாம் ஓட்டை விழுந்துச்சுல.
ம் இங்கே பாருங்க, நல்லா டேஸ்ட். எடுத்துடலாம். நம்ம அன்னைக்கு கட்டணும்ல பிளாஸ்டிக் பேகு, அதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்க, நல்லா தான் இருக்குது. இன்னும் சில காய் வந்திருக்குது, அதுக்கு கட்ட வேண்டியது இருக்குது. இங்கே பாருங்க, பேக் போட்டதுக்கு கொஞ்சம் பெருசாக காய் இருக்குது. ஆனால் ஒரு ஓட்டை போட்டுச்சுல அன்னைக்கு, அது பாருங்க அப்படியே தான் இருக்குது.
ஆனால் காய் நல்லா பெருசாக இருக்குல்ல,
காய் பெருசாகுது, ஆனால் அந்த இடத்துல ஒரு பெண்டாகி வருது, சொத்தை இருக்குது.
பெண்டாக இருக்குது.
இந்த காய் நல்லா இருக்குது.
அது காட்டு எது பார்ப்போம்.
இது நம்ம அன்னைக்கு பூச்சி உட்காரும் போதே கட்டிட்டோம். ஆனால் இதுலேயும் ஓட்டை போட்டுச்சு,
காய் நல்லா பெருசாக ஆயிடுச்சு இல்லை,
பெருசாயிடுச்சு. இது பாருங்க, ஏற்கனவே சொத்தை இருந்துச்சு, சும்மா நாங்கள் பேக்கை போட்டோம், அழுகிச்சு அது. ஆனால் எடுத்துருவோம். ஆனால் இந்த பேக்கை திரும்பி வேற எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது.
யூஸ் பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம்.
சரி, அது அப்படியே இருக்கட்டும், எடுத்து போட்டாலும் அதுலேருந்து வந்துட போகுது. மற்ற இதுக்கெல்லாம் பேக்கை கட்டி விட்டுட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இதில் வந்து ஒரு பொரியல் செய்ய போகிறேன். முட்டையை போட்டு கழுவிட்டேன். ரெண்டா எவ்வளோ பிஞ்சு பாருங்களேன், அப்படியே கலரும் லைட் கலரு. கட் பண்ணவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. கடையிலலாம் இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. எப்படி தெரியுமா கிடைக்கும்? முத்தலாக அப்படியே முறுக்குனா உடைய கூட அந்த மாதிரி இருக்கும். செக் பண்ணியும் நம்ம வாங்க முடியாது. என்ன இருந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து நம்ம எடுக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிடவும் நல்லாயிருக்கும். மருந்தே அடிக்கலை இதில், நல்லாயிருக்கும். இதில் வந்து என்ன பண்ண போகிறேன், எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த பீன்ஸ் இது வெண்டைக்காவை போட்டு வதக்கிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். மேலே வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி பெப்பர் போட்டுருணும், அப்படியே நல்லா வாசனையாக இருக்கும். நான் செய்கிறேன், செய்யும் போது பாருங்கள். கலர் பார்த்தீங்களா எவ்வளோ லைட்டாக இருக்குது. இல்லை வெண்டைக்காய் கலரை பாருங்க, அப்படியே பச்சையாகவே கூட சாப்பிட்லாம் இதை. இதில் உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு நல்லா போடுவீங்கன்னு சின்ன வயசுலேருந்தே சாப்பிட வைப்பாங்க. எதனாலன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க.
யார் கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்களோ ஃபஸ்ட்டு ஆன்சரை நான் பின் பண்ணி விட்ருவேன். அதுதான் என்னால் முடிஞ்சது. பார்க்கலாம் யார் சொல்வீங்கன்னு. ஆனால் கரெக்டாக சொல்லணும், சும்மா ஏனோ தானோன்னு ஏதோ ஏதோ ஒன்று போட்டு விடக்கூடாது. ம் வெண்டைக்காய் மட்டும் டெய்லி செக் பண்ணணும் தோட்டத்தில் போய், இல்லைன்னா ஏமாந்துடும். ரொம்ப நேரம் இருக்கு, கழுவிட்டு வந்துடுறேன். வெண்டைக்காய்க்கு வெங்காயத்தை வெட்டிக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டால் போடலாம், ஏன்னா இதுவும் பச்சை கலரில் இருக்கிறதுனால அதை கச்சிடுவோம். கொஞ்சம் பெப்பர் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். வெண்டைக்காய் செய்ய போகிறேன். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெண்டைக்காவை போட்டாச்சு. நல்லா வெங்காயத்து கூட சேர்த்து அதை வதக்கிடுவோம். இது பிஞ்சினால சீக்கிரம் வந்துடும். மஞ்சத்தூள் கொஞ்சம், முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். அதை அப்படியே இது கூட மிக்ஸ் பண்ணி வதக்கிடணும். ஸோ இது கூடவே கொஞ்சம் பெப்பரை போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் பெப்பர் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த முட்டை கவுச்சி அடிக்காது. ஏன்னா நம்ம போடுறதெல்லாம் நாட்டு முட்டை வேறு, அதனால கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த கவுச்சி ஸ்மெல்லு. பெப்பரை போட்டுட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். பாருங்க, சிப்பி வந்து எதுக்கு நாங்கள் கூட்டை திறக்கிறது இல்லைன்னா, இந்த தோட்டம் ஃபுல்லாக கோழி வாத்து சுற்றுது. அது போடுற என்ன சொல்கிறது அழுக்கெல்லாம் இது சாப்பிடுது எடுத்து, அது அசிங்கம்.
அதுக்கு
அதனால தான் நாங்கள் அதுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்கிறோம். ஆனால் ஈவினிங்கில் ஒரு அஞ்சு மணிக்கு ரெண்டு பேரும் நல்லா விளையாடுவாங்க, செம்ம ஜாலி. இப்போ பாருங்க, நான் கீழே இறக்கி விட்டோன்னா போய் எல்லாத்தையும் எடுக்க தான் பார்க்கும். ரொம்ப டர்ட்டி பாய், டர்ட்டி பாய். இங்கே பாய், ஷிப்பி ஷிப்பி குஜு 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 உள்ளே போட்டுறேன். எங்கடா ஏன் கதவு திறக்க முடியல? சிப்பி கேஜ், சிப்பி கேஜ் போக மாட்டாரா? சிப்பி cage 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 cage.
Escape ஆயிடுச்சு.
டேய், நீ ஆட்டம் காட்டுறியா என்கிட்ட? ஓடு ஓடு ஓடு. நோ நோ, இரு. இங்க பாருங்க, பூ பூத்து இருக்குது நல்லா. ஒன்று ரெண்டு மூணு. இதுதான் இதுதான் புதுசா வந்தது, விதை போட்டு வளர்ந்தது. இது விதைய அப்படியே தண்ணிக்குள்ள போட்டு விட்டுட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சு. இங்க பாருங்க, இந்த பச்சை சுண்டக்காய் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து விதை போட்டு வளராது, தானாவே வளருது.
ஆனால் விதை போட்டு வளர்ப்பாங்க
சில பேரு. நம்ம தோட்டத்துல இருக்கிறது வந்து ஒரு செடி இருந்துச்சு, அதுல இருந்து விதைய சாப்பிட்டு சாப்பிட்டு பறவைங்க போடுறதுதான். நிறைய காய் இருக்குது, நாளைக்கு எடுப்போம்னு நினைக்கிறேன். அத்தை ஊருக்கு போகும்போது கொஞ்சம் எடுத்துட்டு போனாங்க, அதுக்கப்புறமும் இவ்வளவு இருக்குது காய். இது வந்து ரொம்ப நல்லது வயிற்றுக்கு, பூச்சி அப்புறம் இந்த சுகர்காரங்கெல்லாம் நல்லா சாப்பிடலாம். இந்த கசப்பு இருக்கிறதுனால ரொம்ப நல்லது இந்த காய்.
இது பாருங்க, இது ஆஸ்ட்ரிச் மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த ஷேப் வந்துருச்சு இப்போ ஒரு மாதிரி.
இங்க பாருங்க, இப்படி ரெக்க வச்சு பின்னாடி அந்த வால் மாதிரி பூ இதுக்கு அழகா வந்திருக்குது. இங்க இங்க பாருங்க,
இது ஆக்சுவலாக பார்த்து ம்
நல்ல ஷேப் அழகா இருக்குது. அவங்க சொன்னாங்க இது வாத்துன்னு, அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க இதை வெட்டி விட்டாரே அவரோட ஒய்ஃப் சொன்னாங்க இது வாத்துன்னு. ஆனா இது பீகாக்கா என்னன்னே தெரியல.
எதாங்கன்னா பார்த்தது ஆஸ்ட்ரிச் மாதிரி தெரியுது. இங்கேருந்து பார்த்தா அப்படியே அந்த ஆஸ்ட்ரிச் வியூ இருக்கு இதுல.
ஆமா, ரெண்டாவது கேள்வி, முதல் கேள்வி வெண்டைக்காவை பத்தி கேட்டேன். ரெண்டாவது இதுல உங்களுக்கு எந்த ஷேப் தெரியுதுன்னு உண்மையா சொல்லுங்க. நீங்க கிண்டல் பண்ணா கூட பரவாயில்ல, எந்த ஷேப் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லுங்க.
முள் சீத்தா மரத்தில் இங்கே பாருங்க, இப்போதான் பிஞ்சு வருது. இது நல்லா பெருசாக வரும்னு நினைக்கிறேன். அந்த பெரிய இப்படி ஹார்ட் ஷேப்பில் ஒரு வாட்டி வந்துச்சு. இங்கே பாருங்க, பூவும் நிறைய இருக்குது. இந்த அங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. பக்கத்துலேயே பூ பூ பாருங்க, எத்தனை பூ இருக்குது. இந்த வாட்டி நிறைய வரும்னு நினைக்கிறேன் முள் சீத்தா.
இது பூ, இது பிஞ்சு. இன்னும் எப்படி ஒரு ஒரு மாதம் அதில் பழுக்கிறதுக்கு.
ஆனால் இது விதை கிடைக்குமான்னு கேட்குறீங்க. எங்ககிட்ட இந்த பழம் எடுக்கும் போது விதை இருக்கும், நிறைய விதை இருக்கும், கொடுக்கறதுக்கு முடியாது. நீங்கள் இந்தியாவிலேருந்து கேட்குறீங்க, நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறோம். அதெல்லாம் எப்படி நாங்கள் அனுப்புறதுன்னு அது பெரிய கஷ்டம், அது அனுப்புறது.
இங்கே மூணு மரம் இருக்கு, மூணு நாலு மரம் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு மரம் பக்கத்து பக்கத்து பக்கத்துல வச்சிருக்கு.
ம் பக்கத்து பக்கத்தில் இருக்கு. அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து டூரியன் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு அந்த பழம் அனுப்புங்க, நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் கேட்குறேன் அப்படின்னு. எங்களுக்கு கொடுக்க தான் ஆசை. இந்த பழத்தை வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல ஏற்றவே மாட்டாங்க. ஸ்ரீலங்காக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில், வேனில், ஏசி பஸ், ட்ரெயின்லாம் ஏற்றவே மாட்டாங்க.
ஸ்பெஷலி ஏசி பஸ்ஸில்
அது அந்த ஸ்மெல் வந்தாலே செக் பண்ணி எடுத்து வெளியே போட்டுருவாங்க. ஏர்போர்ட்ல முக்கியமாக ஏற்றவே மாட்டாங்க.
அத்தாரிட்டிஸ் இல்லை, ஆளுங்க பக்கத்தில் இருக்க அக்கம் பக்கம் இருக்கவங்களே சொல்ல தயவுசெய்து போட்டுருங்கன்னுவாங்க.
ஆமாம், ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல் அடிக்கும், அந்த ஸ்மெல்லு தாங்க முடியாது. அதுக்கப்புறம் என்னன்னா ஃப்ளைட்லலாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, இது எடுத்துகிட்டு வர முடியாது. நம்ம சொந்த வண்டி, வேனு, கார் இருக்கிறவங்க போட்டு எடுத்துகிட்டு போகலாம். மற்றபடி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கிடையவே கிடையாது. டூரியன் இலை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கல்ல, பக்கத்தில் காட்டுங்க சிஸ்டர்னு கேட்டீங்க. இங்கே பாருங்க, இதுதான் பெரிய டூரியன் மரம் எங்ககிட்ட இருக்கு. இங்கே பாருங்க இலை எப்படிதான் இருக்கும், கிட்டக்க பாருங்க, நீட்டமாக இருக்கும் அந்த இலை. அடியில் வந்து அந்த ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும்.
இலையில ஸ்மெல் இருக்கா பாரு, இந்த காயில தான் அந்த மாதிரி நாத்தம் அடிக்கும்.
இலை இலையில ஒன்றும் ஸ்மெல் இல்லை. ஒரு விஷயம் நடக்க போகுது, அந்த பெரிய கூஸ் முட்டை போட போகுது. நான் நேற்று அந்த இடத்துல இருந்து தான் அந்த முட்டையை எடுத்தேன். இங்கேயே நம்ம நிற்போம், இல்லைன்னா போடாதது. அந்த பெரிய கூஸ் அங்கே பாருங்க, இலையெல்லாம் செட் பண்ணுது. அந்த இடத்துல தான் டெய்லி போடுது, சேர்க்குது பாருங்க இலைய. கொஞ்ச நேரத்தில் போட்டுரும். சரி, அது வரைக்கும் நம்ம இந்த மரத்தை பார்த்துட்டு இருப்போம்.
உட்காந்துருச்சு.
அதுக்கு வந்து கொஞ்சம் ஏர்னியா ப்ராப்ளம் இருக்கிறதுனால முட்டை ஈஸியாக வந்துரும்னு நினைக்கிறேன். அதுக்கு அந்த மடி இறங்கிச்சு தானே, பெரிய பெரிய முட்டை போட்டதுனால தான் இந்த பிரச்சனை.
இந்த முட்டையை சும்மா தான் நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இதை சாப்பிடவும் முடியாது, அடை வைக்கவும் முடியாது. இது தீனிக்கு தான் முட்டை போடுது. ஏன்னா இதுக்கு ஜோடி கிடையாது. அதனால் இந்த முட்டையை எடுத்து சும்மா தான் வைப்போம். இதுதான் மலபார் புளி. இதுக்கு இன்னொரு பேர் கொடம்புளி. ஸ்ரீலங்காவில் இது பேர் வந்து கொரக்கா புளின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக பழுத்திருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்தில் நிறைய இருக்குது. இன்றைக்கி அறுவடை செஞ்சோம். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம சமையலில் வந்து புளிப்பு சுவைக்காகவும், சாம்பாரில், மீன் குழம்புல, ரசத்துலலாம் இதை வந்து சேர்த்துப்பாங்க. பொதுவாக இது மலைப்பகுதியில் தான் அதிகமாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இதோட பிறப்பிடம் எங்கன்னா இந்தோனேஷியா தான். இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா, கேரளா மாதிரி இடத்துல இது நிறைய நமக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் மரத்தை உலுக்கி உலுக்கி எடுக்கிறோம். பழுத்திருக்கிறதுனால கொட்டிடுது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுதான் நம்ம நாட்டு புளி. நம்ம டெய்லி சமையலில் சேர்க்குறோம்ல சீட்லெஸ் புளி, அதெல்லாம் வெளிநாட்டு புளி. இந்த புளி தான் முக்கியமாக நம்ம நாட்டு புளி. இந்த புளி வந்து உடம்புல இருக்கிற ஃபேட்டை குறைக்கிது. வெயிட் லாஸ்க்கெலாம் நல்லா இந்த புளியை யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க.
சரி, இப்போ உலுக்கி விடு, கீழே போடு.
நல்லா குளு குளு குளுக்கு.
நீ உலுக்கிட்டு இறங்கினதுக்கு அப்புறம் தான் நாங்க எடுக்கணும். போதும் வா.
சரி வா. இன்னும் கொஞ்சம் பழுக்கணுமா? அதெல்லாம் பறிக்காத.
இல்லை, அதெல்லாம் ரெட் ஆயிடுச்சு,
சிவப்பு தண்ணி தண்ணி சிவப்பு ஆகணும்.
சிவப்பாயிடுச்சு. இந்த இருக்கு பாருங்க, இதுல எவ்வளவு இருக்குது.
நம்ம கையில காயெல்லாம் வெட்டிட்டேன்,
ஆ
வெட்டியெல்லாம் போயிட்டோம்.
பாருங்க, நிறைய பழம் இருக்குது. இப்போ நமக்கு வந்து வெட்டி போட்டு காய வைக்கிற வேலை தான். வெயில் அடிக்கணும், மழை வரக்கூடாது. ஆனா கொழுந்துக்கு மழை வரணும். புளி காயிற வரைக்கும் வெயில் அடிக்கணும், கொழுந்து வர்றதுக்கு மழை வரணும். நான் என்னதான் பண்ணுறது?
நான் கொழுந்து தான் நமக்கு மெயின் பொழப்பு,
ஆமா,
சரியா? கொழுந்து கொழுந்து வந்தாதான் பூவா.
இவங்க இவங்க வந்து சீசன், இவங்க சீசன்காரங்க,
ம் இது அங்கே சன்சைடில் இருக்கு.
சீசன்காரங்க இவங்க. அதனால நம்ம மழை வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ உழுக்குனதெல்லாம் எடுக்கிறோம் நாங்கள். ஒரு விஜயா அங்கே எடுக்கிறாங்க, நான் இங்கே எடுக்கிறேன். இன்னைக்கு ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதுதான்.
இன்னும் இருக்குமா?
இன்னும் இருக்கு, ஆனால் நல்லா பழுத்ததெல்லாம் மரத்தை உழுக்கணுன்னா கொட்டிடுச்சு.
இன்னும்
இப்போ கட் பண்ணி காய போடணும். அது வரைக்கும் வெயில் அடிக்கணும் நல்லா. வெயில் இல்லைன்னா இதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடும். இப்போ இதை கொட்டிட்டு வந்தால் தான் அடுத்தது எடுக்க முடியும். அங்கே இருக்குது காய போ. இங்கே பாருங்க, அணிலோட பல்லு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு குடஞ்சிருக்கும். பெரிய அணில், சின்ன அணில் இல்லை.
இது சின்ன அணில் செய்ய முடியாது. இது
இது வந்து அந்த ஸ்ரீலங்காவோட நேஷ்னல் அனிமல். அந்த அணில் கடிக்கிறது பெரிய சைஸ் அணில். அது பல்லு இவ்வளோ பெருசு இருக்கும். முள்ளு நம்ம விரல் பட்டாலே அப்படியே ஊசி மாதிரி குத்துது. இதை எப்படி கொடைஞ்சி இங்க பாருங்க. இப்போ இந்த பழத்தை வெட்டி காட்டுறேன். சில பேர் கேட்டு இருந்தீங்க, இந்த பழத்தை வெட்டி நல்லா காட்டுங்க சிஸ்டர்.
சில பேர் வந்து போதும்
சில பேர் போர் அடிக்குது, சும்மா டூரியன் காட்டாதீங்க போதன்னு சொன்னீங்க.
சீசன்.
அதுவும் நாங்க சந்தோஷமா தான், எங்களுக்கே தெரியுது. பரவாயில்ல, சீசன்ல நாங்க எது வருதோ.
ஏன்னா இது ஆசைப்பட்டா கூட இன்னும் ஒரு வருஷத்துக்கு கிடைக்காது இது.
ஆமா, நீங்க வந்து ஓப்பனா சொல்லலாம் கமெண்ட்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க வந்து இப்போ இதை கட் பண்ணி காட்டுறோம். இந்த சீசன் முடிஞ்சா இனிமே டூரியன் காட்ட மாட்டோம், அடுத்த வருஷம் தான். அது வரைக்கும் நீங்க சகிச்சு பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம மக்கள் எப்பவுமே விரும்பி பாக்குறீங்க. எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. யாராவது பேட் கமெண்ட் ஏதாவது, அதாவது நம்ம சேனல்ல அதிகமா பேட் கமெண்ட் வராது, ஒரு சிலர் போட்டுடுறாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க போடுறீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்காக நீங்க பேசுறீங்களேன்னு. இங்க பாருங்க, ம் இப்போ நம்ம வெட்டுவோம். அந்த கூடையில் இருக்கிறது
அதில் காய் தானே இது.
நல்லா பழத்தெல்லாம் இருக்கும். இதில் என்ன தெரியுமா, வவ்வால் வருது நைட்டில்.
ம்
அது நல்லா இந்த புளியை சாப்பிடுமா. பழுத்த பழத்தை நல்லா சாப்பிட்டுட்டு போகுது. விஜயா, இந்த புளியை எப்படி சமைக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் புளியா?
ஆ, நீங்கள் என்ன பண்ணுவீங்க இந்த புளியை?
நாங்கள் மீன் கறிக்கு போடுவோம்,
சரி, மீன் கறிக்கு எப்படி இதை காய வச்சதை என்ன பண்ணுவீங்க?
ரசத்துக்கு போடுவோம்.
இல்லை இல்லை, புளியை என்ன பண்ணுறது?
இல்லை இல்லை மீன் கறிக்கு எப்படி புளியை அரைச்சி போடுவீங்களா?
அரைச்சி தான் போடுறது, ஊற வச்சு அரைக்கணும்.
தண்ணியில் ஊற வைக்கணுமா? ம், அதுதான் கேட்குறேன்.
ம்
ஊற வச்சு நல்லா நல்லா கொழு கொழுன்னு அரைச்சிட்டு சும்மா நச்சு போடுவீங்களா?
நல்லாயிருக்கும். இல்லை இல்லை அரைக்கணும்.
அம்மியில் அரைக்கணுமா?
ம்
ஏன்னா இது கிரைண்டரில் அரைக்க முடியல, அப்படியே ஒட்டுது கம்மு மாதிரி.
ம்
ஊற வச்சு அரைக்கணும், நல்லா அரைக்கணும்.
ஊற வச்சு அம்மியில் அரைச்சாதான் நல்லா வருது.
ம்
அன்னைக்கு நாங்கள் இது ஜூஸ் போடும் போது இதில் ஜூஸும் குடிக்கிறாங்கல்ல, அப்படியே கம்மு மாதிரி மஞ்சள் கலரில் ஒட்டிச்சு.
ம் ம் காய்
அதனால அம்மியில் அரைக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அம்மியில் தான் அரைச்சி போடணும்.
இந்த புளி இந்த மரம் வந்து பொதுவாக ரொம்ப வெயில் அடிக்கிற இடத்துல வராது. மாட்ரேட்டாக இருக்கணும். மழை கொஞ்சம் வெயில் கம்மியான ஊரில் நல்லா வளருது. அதனால தான் கேரளாவில் கிடைக்குது இது. இது கேரளாவில் வந்து மலபார் புளின்னு சொல்கிறாங்க, மலபார் புளி. ஸ்ரீலங்காவில் வந்து கொரக்கா புளின்னு சொல்கிறாங்க.
சிங்களத்தில் குரக்கானாங்க, தமிழ்லையும் அதே குரக்கான்றாங்க.
கொரக்கா. ஆமாம்
இங்கே குடம்புளின்றத வார்த்தை பெருசாக யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஆமாம், கொடம்புளின்னா தெரியாதீங்க.
சீம்பாலக்காங்க தெரியுமா?
ஆ
சீம்பாலக்காங்கம்மா.
இதுவும் சொல்லுவாங்களா?
அப்படியா? ஆ
அது சிங்களத்தை சியம்பலான புளின்னு அர்த்தம்.
அதான்.
சிங்களத்தை வந்து சியம்பலானா புளின்னு அர்த்தம். அது
இது பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளே இருக்கிற சொலை வந்து நல்லா ஒரு இனிப்பாக ஒரு புளி கலந்த மாதிரி இருக்கும், சாப்பிடலாம். அந்த மங்குஸ்டினா அந்த டேஸ்ட் வரும் இது.
இது நாங்கள் இந்த வருஷம் நல்லா செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டா வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணாது. இது
ஆமாம், நான் இந்தியாவுக்கு போகும்போதும் கொடுக்கலாம்
ஸ்ரீலங்காலே நாங்கள் சப்ளை பண்ணுறோம். நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர்ஸும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
இந்தியாவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம், அடிக்கடி சொல்கிறோம். இங்கேருந்து கொண்டு போகிறது எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம இதை ஆரம்பிக்க முடியும்.
இந்த எக்ஸ்பிரஸ் எக்ஸ்போர்ட் ப்ரோசஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. இது
ம் இந்த வருஷம் நிறையவே வந்திருக்குதுக்கா. இன்னொரு மரம் இருக்குது, அதில் இப்போ தான் வருது, துளுக்குது. அதில் அடுத்தது இது முடிஞ்சதுக்கப்புறம் அதில் வரும்னு நினைக்கிறேன்.
அதில் நிறைய காய்ச்சிக்கணும்.
ஆ அது பட் வெரைட்டி, அது ஹைபிரிட்.
அதில் கொழுந்து வந்திருக்குது பாருங்க, பச்சை பச்சையா.
இது அதில் நிறையா வந்துச்சு.
ஆ
ஆனால் போன வருஷம் அந்த மரம் உடஞ்சிச்சு, இப்போ காற்று அடிச்சா உடஞ்சிச்சு இல்லை, அதுதான் அதில் அதுல இருந்து காய் வரல.
காத்துக்கு.
அதில்
ஆமாம், இப்போ வரும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, லைட் கிரீன்ல இலை வந்து அந்த மாதிரி வந்தாலே காய் வரும்.
இந்த அந்த மரம் இதுதான். இந்த இந்த மரம்.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இது வந்து தமிழ் ஆளுங்க அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க. தமிழ் ஆளுங்க வந்து நம்ம இந்தியாவில் கிடைக்கிற புளி மாதிரி தான் இங்கே இருக்கிற மரத்துலேருந்து எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து சிங்கள ஆளுங்க தான் நிறைய இதை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க ஒரு அந்த மீன் குழம்பெல்லாம் செய்வாங்க, அந்த அதுக்கெல்லாம் இது நல்லாவே போடுவாங்க. ஒரு மூணு நாலு சொலையை எடுத்து நல்லா காஞ்சி இருக்கும், அதை அப்படியே கழுவிட்டு போட்டு விட்டுருவாங்க. நல்லா இருக்கும் இது. ஆனால் அதிகமாகவும் சாப்பிடக்கூடாதுன்றாங்க, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க.
பித்தம் பிடிக்கணுவாங்க, பித்தம் பிடிக்கணும்.
அதை எடுத்துக்கணுங்க அந்த பழத்தை. பித்தம்ன்றாங்க, நிறைய சா புளி சாப்பிட்டா பித்தமாக இருக்கும். ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு பழம் இந்த தோட்டத்தில் அதிகமாக வரும். இந்த சொலைலாம் போடக்கூடாது, அதனால நாங்கள் தனியாக எடுத்து வச்சிடுறோம். கோழியும் சாப்பிடாது இந்த சொலையை, அதுக்கு விருப்பம் இல்லை. இனிப்பாக இருக்குது, ஆனால் அது தொடவே தொடாது. நாங்கள் போட்டு போட்டு பார்க்குறோம், அது சாப்பிடாது.
அம்மா ஆறு முட்டை எடுத்துக்கு.
ஆ
நீ ஆறு முட்டையா?
முட்டை வரும் இன்னும் நிறைய. அங்கே மேலெல்லாம் போய் போட்டு விட்டு வந்தது நம்ம தேட முடியல.
நான் ஒரு முறை போய் போய் பா பார்க்க.
எல்லா இடத்துலையும் போய் திரியுதுல்ல அது. இப்போ இந்த வருஷம் அதிகமாக எடுக்கிறோம்ல இந்த பழம், அடுத்த வருஷம் கொஞ்சம் கம்மியாகும்.
ம். ஆனால் அந்த உரத்தெல்லாம் போட்டு வச்சுக்க, இதுக்குன்னு பண உரம் இருக்குது.
ம்
அந்த உரத்தை வாங்கி போட்டோம்னா வருஷம் வருஷம் ஒழுங்காக காய்க்கும்.
ம் ஆமாம்.
ஆனால் அந்த டேஸ்ட் வந்து கம்மியாக வரும்னு நினைக்கிறேன். அது அந்த நேச்சுரல் டேஸ்ட் இல்லாமல் அந்த உரத்துக்காண்டி காய் காய்க்கும்.
எப்படின்னா போன வருஷம் க ரொம்ப கம்மியாக இருந்தது இந்த மரத்தில் பழம், கொஞ்சம் கூட நாங்கள் எடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழம், மரம் ஃபுல்லாக பழம் இருக்கு. அவ்வளோதான், முடிச்சிட்டோம். மற்ற இதெல்லாம் காய் அதை பழுக்க வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ இதோட முடியுது. இன்னைக்கு எடுத்ததுக்கு இவ்வளோ கிடைச்சிருக்குது. இப்போ காய போடணும். முக்கியமாக டெய்லி எடுத்து வெயிலில் காய போடணும். மழை வரும்போது எடுத்து உள்ளே வைக்கணும். இந்த வேலைலாம் இருக்குது. ரொம்ப பார்த்து பார்த்து செய்யணும். இல்லைன்னா ஃபங்கஸ் வந்துடும். அப்படியே ஒரு மாதிரி பச்சை கலரில் ஒரு மாதிரி இதுவாயிரும், வேஸ்ட் ஆயிரும். அப்புறம் எப்பவுமே இந்த காயை எடுத்து வெட்டி போடும் போது மழை வந்துடும், இருட்டிட்டு வரும். ரோடு செய்யும் போது மழை வரும். இங்கே இந்த ஊர்ல அந்த மாதிரி இருக்குது.
இப்போ இது வெயிலில் விரிச்சு காய வச்சிடணும்ல இது.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான். இதை நல்லா பிரித்து விட்டுட்டு டெய்லி காய போடணும். இது பாருங்க, நல்லா திக்கா இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு வெயில்ல காய போடணும்னு பாருங்க. நல்லா காய போடணும்.
இது எப்படியும் நல்ல கரெக்டு வெயிலில் பதினஞ்சு நாள் காயும் இது.
நம்ம கிட்ட நிறைய இருக்கிறதுனால அடுப்பு மேலாம் காய போட வாய்ப்பே இல்லை. சில பேர் அடுப்பு மேல தகரம் போட்டு காய போடுங்கன்னு சொல்றீங்க. இவ்வளோத்தையும் காய போட முடியாது, வெயில்ல தான் போடணும்.
புளியெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. நல்லா வெயில் அடிக்குது, அதில் போட்டுட்டோம் நாங்கள். ரோஜா செடிக்கெல்லாம் நாலு நாள் முன்னாடி ஃபர்டிலைசர் போட்டோம். இன்றைக்கி என்னமோ இந்த ரோஸ் ரொம்ப டார்க் கலரான மாதிரி தெரியுது. இது பாருங்கள், லைட்டாக இருக்குது, கலர் கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்குது. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.